لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையால் இரண்டாவது தின தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். ஏற்கனவே நாம் தொடர்ந்து சொன்னதைப் போல இந்த ரமலானினுடைய மாதம் அமல் செய்வதற்குரிய சீசன். ஒவ்வொரு நபரும் அமல் செய்வதற்குரிய தங்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், வியாபார ரீதியாக இருக்கட்டும், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சீசனை எதிர்நோக்கி இருப்பாங்க. ஒரு துணிக்கடைக்காரர்கிட்ட கேட்டா அவர் சொல்லுவார், நான் விழா காலங்களை எதிர்நோக்கி இருக்கிறேன், அந்த காலம் வந்தால் நான் இழந்த அந்த பொருளாதாரத்தை இன்னும் கொஞ்சம் லாபத்தை பார்ப்பேன். ஒரு பழ வியாபாரி எடுத்துக்கொள்ளுங்க, அந்த பழத்திற்குரிய சீசன் வந்ததும் அதிகமான விற்பனைக்காக வேண்டி எதிர்பார்த்திருப்பார். அப்போ ஒரு குறிப்பிட்ட நாளுக்காக வேண்டி ஒரு வருடம் முழுவதுமே கடையை திறந்து வைத்து எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு சமுதாயத்தில் ஏராளம். அதுபோலத்தான் அல்லாஹ் இந்த ரமலானினுடைய காலத்தை தந்திருக்கிறான். இது அமல் செய்வதற்குரிய சீசன். இதை நாம் நல் அமல்களை தன்னைத்தானே தயார் செய்து கொண்டே இருப்பது, குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பது, அதற்குரிய முயற்சிகளை செய்து கொண்டே இருப்பது, தராவீஹ் தொழுகையை சரியான முறையில் தொழுவது, அதற்கு அடுத்திருக்கக்கூடிய பயான் நிகழ்ச்சிகளை முழுமையான முறையில் கலந்து கொள்வது, இதற்காக வேண்டி தன்னைத்தான் தயார் செய்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இது தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பயான் நிகழ்ச்சிகள் இடம்பெறும். கவனமாக நாம் முழுவதும் செவிதாய்த்து கேட்பது.
இந்த பெருமானாரினுடைய வாழ்க்கை சில முக்கியமான ஆதாரபூர்வமான கிதாபுகளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு பிற வருவதற்கு முன்னதாக இந்த உலகம் எப்படிப்பட்ட பூமியாயிருந்தது, நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக எந்த நபியை அல்லாஹ் அனுப்பி வைத்தான், அந்த நபிக்கும் ரசூலுல்லாஹுக்கும் இடைப்பட்ட ஆண்டுகள் எத்தனை என்பதை புகாரியிலே பதிவு செய்திருக்கிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக ஹஸரத் சையிதனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அப்ப ரசூலுல்லாஹுக்கும் இந்த நபிக்கும் இடைப்பட்ட காலம் அறுநூறு வருடங்கள் என்று புகாரி பேசி காட்டுகிறது. அறுநூறு வருடத்திற்கு அடுத்துதான் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைக்கிறான். நபிமார்களிலேயே சிறந்த நபியாக அல்லாஹ் பெருமானாரை சொல்லி காட்டுகிறான். பல நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ்வை போல நபிமார்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் என ஹதீஸ் பேசி காட்டினாலும் அல் குர்ஆன் சுமார் இருபத்தி ஐந்து நபிமார்களை பெயர் சொல்லி கூறி காட்டுகிறது. இருபத்தி ஐந்து நபிமார்களை அல் குர்ஆன் பேசுகிறது. அதுல இரண்டு விதமாக இருக்கிறாங்க. முதலில் கூட்டம் நபிமார்கள், இரண்டாவது ரசூல்மார்கள். இவங்களுக்கு ரெண்டுக்கும் மத்தியில வித்தியாசத்தை விளங்கணும். ரசூல்மார்கள் என்றால் உயர்ந்தவர்கள், அவர்கள் நபியாகவும் இருப்பார்கள், அவர்களுக்கென்று வேதம் கிதாபும் கொடுக்கப்பட்டிருக்கும், அவர்களுக்கென்று ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அனுப்பி வைத்திருப்பான். உயர்ந்தவங்க. ஆ நபிய நபி அதற்கு அடுத்த அந்தஸ்துடையவர்கள். இவர்கள் நபி, எல்லா நபியும் ரசூலாக இருக்க முடியாது. இவர்கள் இவர்களுக்கென்று ஒரு கூட்டத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கலாம் அல்லது கொடுக்காமலும் விடப்பட்டிருக்கலாம். அப்ப கொடுக்காமல் விடப்பட்ட சாதாரண ஒரு நபி ரசூல்மார்களை பின்பற்ற வேண்டும் என்று கட்டளையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நபிமார்கள் உலகத்திற்கு அனுப்பப்படுவதற்கு முன்னதாகவே எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து ஒரு ஒரு சத்திய பிரமாணத்தை எடுக்கிறான். அல் குர்ஆன் பேசி காட்டுகிறது. வைதா அகத்னா மீசாகன் நபியீன் லமா ஆதைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மா ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்தானாம். பூமியில உலகத்தில் அனுப்பப்படுவதற்கு முன்னதாக எல்லா நபிமார்களையும் நாம் ஒன்றிணைத்தோம். ஒன்றிணைத்து அல்லாஹ் பேசுறான். லமா ஆதைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மா சும்ம ஜாஅக்கும் ரசூல், உங்களிடத்தில் ஒரு தூதுவர் வரவிருக்கிறார்.
முசத்திகுல் லிமா மஅக்கும், நீங்கள் உங்களுடைய கூட்டத்திற்கு சொல்லக்கூடிய விஷயத்தை அவரும் தன்னுடைய மக்களுக்கு சொல்லுவார். முசத்திகுல் லிமா மஅக்கும், அவர்களை முதலில் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், ரசூலுல்லாஹை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று முதல் கட்டமாக அல்லாஹ் நபிமார்களிடத்தில் சத்திய பிரமாணத்தை எடுக்கிறான். முசத்திகுல் லதுமினுன்ன பி வலதன்சுருன்னா, ஈமான் கொண்டதோடு மட்டுமல்ல, உங்களுடைய கூட்டத்திற்கு அவரை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும். நபிமார்கள்ட்ட அல்லாஹ் எடுக்கிறான். கால அஅக்ரர்தும், நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டீர்களா? அல்லாஹ் நபிமார்களிடத்தில் கேட்கிறான். அக்ரர்தும் அலா தாலிக்கும் மிஸ்ரி என்று சொன்னவுடன் காலூ அக்ரர்னா, நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்ன பிறகுதான் அல்லாஹ் நபிமார்களினுடைய தொடரை பூமியிலே அல்லாஹ் உருவாக்குகிறான். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை சிறந்த நபியாக ஆக்கியிருக்கிறார். நபிமார்களில் இருபத்தி ஐந்து நபிமார்களை அல் குர்ஆன் கூறினாலும் உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய சிறந்த நபியாக ஐந்து நபியை அல்லாஹ் தேர்வு செய்தான். உலுல் அஸ்ம் என்று இவர்களுக்கு பெயர். உறுதிமிக்கவர்கள், அல்லாஹ்விடத்தில் உதவியை நாடக்கூடியவர்கள். இவர்கள் ஒரு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் உடனே தந்து விடுகிறான். இவர்களுக்கு உலுல் அஸ்ம் என்று சொல்லுவார்கள். அதுல முதலாவதாக ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இரண்டாவது நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், மூன்றாவது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நான்காவது ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஐந்தாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மொத்த ஐந்து நபிமார்கள் மிக முக்கியமான நபி. இந்த முக்கியமான நபியிலே இரண்டு நபியை அல்லாஹ் மிக முக்கியமாக தேர்வு செய்திருக்கிறான். ஒன்று ஹலீலுல்லா, அல்லாஹ்வின் உற்ற நேசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது ஹபீபுல்லா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐந்து நபிமார்களில் சிறந்த நபியாக இரண்டு நபர்கள், ஒன்று இப்ராஹிம், இன்னொன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் குர்ஆன் பேசி காட்டுகிறது. ரசூலுல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயமாக சொல்லி காட்டுவான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சிந்தனை, அவர்களுடைய இதயம், அவர்களுடைய பார்வை, எந்தெந்த விஷயங்களை ரசூலுல்லாஹ் செய்தார்களோ, வானத்தின் பக்கம் நபியார் பெருமானார் பார்த்தால் உடனே அல்லாஹ் பேசுவான். எதற்காக வேண்டி வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி உயர்த்தி பார்க்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா.
கிபிலாவை கஅபாவை கிபிலாவாக மாற்ற வேண்டும் என்றுதானே உங்களுடைய உள்ளம் ஆசை கொள்கிறது. அப்படியே நாம் மாற்றி தருகிறோம். நீங்கள் வல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், கிபிலாவை நீங்கள் கஅபாவை கிபிலாவாக எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் கட்டளை. பெருமானாருடைய சிந்தனை, சொல், செயல் அத்துணையும் அல்லாஹ் அங்க அவயமாக குர்ஆன் பேசி காட்டுகிறது, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எந்த ஒரு நபிமாரையும் அல் குர்ஆன் பேசும் பொழுது சில நபிமார்களுடைய பெயரை மாத்திரம் அல்லாஹ் சொல்லுவான். யா இப்ராஹீம், யா மூசா, யா ஈசா அல்லாஹ் சொல்லுவான். யா ஜக்கரியா ஹுதில் கிதாப பிகுவா. மற்ற நபிமார்களை பேசும் பொழுது அல்லாஹ் நபி அந்த நபிமார்களுடைய பெயரை சொல்லி அழைப்பது வழக்கம். ஆனால் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை பற்றி பேசும் பொழுது இப்படி சொல்லுவான், யா ஐயுஹன் நபி, யா ஐயுஹன் நபி, நபியே அல்லாஹ் பேசுகிறான். நபியை பற்றி தூதுத்துவத்தை உண்மைப்படுத்துவதற்காக மாத்திரம்தான் ஒரே ஒரு இடத்தில் பெருமானாரினுடைய பெயரை அல்லாஹ் சொல்லுகிறான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். முஹம்மது அல்லாஹ்வினுடைய தூதர். மற்ற எல்லா இடத்திலேயும் ரசூலுல்லாஹினுடைய பெயரை அல்லாஹ் எந்த இடத்திலேயும் உச்சரித்தது கிடையாது. அல்லாஹ் இப்படி பேசுவான், யா ஐயுஹன் நபி லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக். இப்படியாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பெருமானார் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே முதல் கட்டமாக நபிமார்களிடத்தில் அல்லாஹ் சத்தியத்தை செய்தான். அதற்கு பிறகு நபிமார்களுடைய தொடரை அல்லாஹ் ஆரம்பித்தான். ஒவ்வொரு நபியாக தன் தூதுத்துவத்தை எத்தி வைத்துக் கொண்டே இருந்தார்கள். நபியை பற்றி தன்னுடைய கூட்டத்திற்கு சொல்லாத எந்த ஒரு நபியும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் கூட்டத்திற்கு சொல்லுவதை அல்லாஹ் பேசுகிறார். யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பிறகு அஹ்மது என்று சொல்லக்கூடிய ஒரு தூதுவர் வரவிருக்கிறார், அவருடைய சொல்லை நீங்கள் கேட்க வேண்டும். முன் உண்டான சமுதாயத்தில் அல்லாஹ் அந்த கொடுக்கப்பட்ட தௌராத்திலேயும் சரி, இஞ்சிலிலேயும் சரி, ஜபூரிலேயும் சரி, முஹம்மதை பற்றி முன்னறிவிப்பு செய்யப்படாத எந்த ஒரு வேதமும் கிடையாது. அதனாலதான் முன்னால் வாழ்ந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸலாத்துடைய கூட்டமும் முஹம்மதை பற்றி, ரசூலுல்லாஹ்வை பற்றி எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்திருப்பாங்க. அல் குர்ஆன் பேசுகிறது, யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஅஹும், அவர்கள் தன்னுடைய பிள்ளையுடைய அங்க அவயத்தை தெரிந்து வைத்திருப்பதை போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். குர்ஆன் பேசி காட்டு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் பிறப்பதற்கு முன்னதாக இந்த உலகம் எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிக்கி தவித்தது, மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அடுத்து அறுநூறு வருட காலம் ஒரு அளவுக்கு ஈமான், அல்லாஹ்வை தொழுகை வணக்கத்தில் அல்லாஹ்வை ரப்பென்று ஏற்றுக்கொண்டிருந்த கூட்டங்கள் குறைந்து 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 சிலை வணக்கங்கள் அதிகமாகிக் கொண்டே போனது. சிலை வணக்கங்களும் பெண் சிசு கொலைகளும் மூட நம்பிக்கைகளும் அதிகமாகிக் கொண்டே போனது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக ரிவாயத்துக்கள்ல எழுதுறாங்க, அந்த மக்கமா நகரத்தில் மனிதர்கள் மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கடுமையான எல்லா விதத்திலேயும் ஒரு அரசர் கூட அந்த நாட்டின் பக்கம் படையெடுப்பதற்கு துணிய மாட்டார். அந்த அளவிற்கு மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கடுமையான சுவாபம் உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். கிதாபுகள்ல வருகிறது, எந்த அளவிற்கு கல் நெஞ்சம் படைத்தவர்கள் தெரியுமா? ஒரு கர்ப்பிணி பெண் சென்று கொண்டிருப்பாள், ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசிக்கொள்ளுவாங்களா. அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றுல இருக்கிறது ஆண் என்று ஒன்னு ஒருத்தர் சொல்லுவார், இன்னொருத்தர் சொல்லுவார் இல்ல இல்ல அது பெண் சிசு. ரெண்டு பேருமே பேசிக்கிருவாங்களாம், வாங்க எதுக்கு நமக்குள்ள சண்டை, போய் வயிற்ற கிழிச்சே பார்த்துடலாம். நேரா போவாங்க. அமைதியாக சென்று கொண்டிருந்த கர்ப்பிணி பெண்ணை பிடிப்பார்கள், வயிற்றை கிழிப்பார்கள், இல்ல உள்ள இருந்து சிசுவை எடுத்து பார்ப்பார்கள். நான் சொன்னேன்ல ஆண்னு, பாத்தியா இப்ப நம்பினியா? அந்த பிள்ளை துடி துடித்து இறப்பதை அவர்கள் பார்த்து ரசிப்பார்கள். வரலாறுகளை பதிவு செய்திருக்கிறார். மனிதர்கள் அல்ல, மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எப்பயோ நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இப்பொழுதே பேசிக்கொண்டு கோத்திரம் கோத்திரமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வளமை அரபுகள்கிட்ட இருந்துச்சு. பெருமானார் இன்னும் பிறக்கல. என்ன செய்வாங்களா, ரெண்டு பேர் பேசுவாங்களாம். நான் மலை உச்சியில வீடு கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்லுவான், இன்னொருத்தர் சொல்லுவார் நான் மலைக்கு கீழே வீடு கட்டுவேன். எதுவுமே இப்ப நடக்கல, ஆனா பேசிக்கொள்ளுவாங்க. மலையிலிருந்து நான் பயன்படுத்தின தண்ணி கீழே வருமே, அதெல்லாம் நான் அனுமதிக்க மாட்டேன், நீ எப்படி அனுமதிக்காம இருக்க மாட்டேன், அது ஏன் தண்ணி ஆச்சே. இப்படியாக சண்டைகள் வரும். காரணங்கள் இல்லை. இனிமேல் நடக்கக்கூடாத நடக்காத விஷயங்களை எல்லாம் யோசித்துக் கொண்டு சண்டை பிடிக்கக்கூடிய மூடர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பான். ஒரு சஹாபி தேம்பி தேம்பி அழுது கொண்டிருப்பாங்க. யா ரசூலல்லாஹ், என்னை அல்லாஹ் மன்னிப்பானா, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களா, என்ன விஷயம், என்ன காரியம் அப்படி பண்ணீர்கள்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் மறுபடியும் கேட்பார்கள், இப்படி தேம்பி தேம்பி அழுவதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது அந்த தோழர் சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், நான் மடமை ஐயாமுல் ஜாஹிலியா, மடமை காலத்தில் நான் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது யா ரசூலல்லாஹ். அது பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. அந்த பெண் குழந்தை என் மனைவிக்கு பிறக்கக்கூடாது என்று நான் பிரசவ நேரத்தில் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தேன்.
வீட்டை சுற்றி கோபத்தோடு இருந்து கொண்டிருந்தேன். இனிமே என் பிள்ளைக்கு, எனக்கு பெண் குழந்தை பிறக்கக்கூடாது, பிறந்துச்சுன்னா அதை கொலை செய்து விடுவேன் என்று சுற்றி சுற்றி வாழோ வாளோடு இருந்து கொண்டிருந்தேன். என் மனைவி குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி என்னிடத்துல மறைச்சிட்டான். குழந்தை இறந்து போச்சு, சரி விட்டுரு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாட்கள் சென்றது. என் மனைவி என்ன செய்தா, யாருக்கும் தெரியாமல் அந்த குழந்தையை வேறு ஒரு நபரிடத்திலிருந்து கொடுக்க கொடுத்து வளர்த்து கொண்டு வந்தார். அந்த குழந்தை நல்லா வள வளர்ந்துருச்சு. ஒரு மூணு நான்கு வயது இருக்கும். திடீரென்று வீட்டுக்கு தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில வந்துச்சு. நான் மனைவி நினைக்கிறா, இப்ப தந்தையின் உள்ளம் மாறிடும், குழந்தையினுடைய முகத்தை பார்த்து தந்தையின் உள்ளம் மாறிவிடும் என்று சொல்லி மனைவி தந்தை கணவரிடத்தில் உண்மையை சொல்லுகிறாள். அன்றைக்கு நமக்கு பிறந்த குழந்தை தாங்க இது, வளர்ந்துருச்சு, எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீர்களா என்று குழந்தையின் முகத்தை காட்டும் பொழுது நான் அந்த குழந்தையை அப்படியே தூக்கி கொண்டு சென்றேன். தூக்கி கொண்டு நேராக கடை வீதிக்கு சென்று கொண்டிருக்கிறேன். குழந்தை நினைக்கிறது, தந்தை எனக்கு ஆசை ஆசையாய் கடை வீதிக்கு சென்று பழங்கள், பொருட்கள், விளையாட்டு ஜாமான்களை வாங்கி தருவார் போல் என்று நினைத்து கொண்டு குழந்தை ஆசை ஆசையாய் என்னிடத்தில் தூக்கி கொண்டு சிரித்து கொண்டே வருகிறது. நான் வனாந்தர காட்டில் சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுதும் குழந்தை சிரிக்கிறது. அந்த குழந்தையை நடு காட்டில் நிப்பாட்டி விட்டு பக்கத்தில் பள்ளத்தை தோண்டி கொண்டிருக்கிறேன். என்னுடைய தோண்டும் பொழுது அந்த குழந்தையும் தன் பிஞ்சு விரல்களால் மண்ணை அள்ளி அள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறது. எனது தாடியில் ஒட்டியிருந்த மண்ணையும் தன் குழந்தை கையிலே எடுத்து விடுகிறது. தன் தந்தையின் முகத்தில் தூசி கூட வரக்கூடாது என்ற குழந்தை தன் பிஞ்சு விரலால் என் தாடியில் ஒட்டியிருந்த மண்ணை தட்டி கொண்டே இருக்கிறது. நானும் பள்ளத்தை தோண்டிக் கொண்டே இருக்கிறேன். அந்த குழந்தைக்கு எதுவரைக்கும் தெரியாது. அந்த குழந்தையை மூடுவதற்காக, கொலை செய்வதற்காக வேண்டித்தான் அந்த பள்ளத்தை தோண்டுகிறேன் என்று அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த சஹாபி தேம்பி தேம்பி அழுகிறார். யா ரசூலல்லாஹ், என்னை அல்லாஹ் மன்னிப்பானா? அழுது கொண்டே இருக்கிறார். அந்த குழந்தை தோண்டி முடிக்கிறது. ஒரு பெரிய பள்ளம் உருவாகிவிட்டது. இப்பொழுது அந்த பள்ளத்தில் அந்த குழந்தையை இறக்குகிறேன். அப்பொழுது கூட அந்த மல மழலையின் முகத்தை பார்த்து எனக்கு இன்னும் இரக்கம் பிறக்கவில்லை யா ரசூலல்லாஹ். அந்த அளவிற்கு கடுமையான உள்ளத்தை அல்லாஹ் அப்பொழுது வைத்திருந்தான். அந்த குழந்தை என்னை பார்க்கிறது, பார்த்து சிரிக்கிறது. எப்பொழுது நான் மண்ணை அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையை மூடுகிறேனோ, எப்பொழுது கால் இடுப்பை மண் தொட ஆரம்பித்ததோ, அந்த குழந்தை புரிந்து கொண்டது, எனது தந்தை என்னை கொலை செய்கிறார், கொலை செய்கிறார். இப்பொழுது குழந்தை பயத்திலே கத்த ஆரம்பித்தது. அப்பொழுது கூட அந்த குழந்தையின் முகத்தை பார்த்து எனக்கு இரக்கம் வரவில்லை யா ரசூலல்லாஹ். முப்பொழுது குழந்தையின் கழுத்து வரைக்கும் மண் வந்துவிட்டது. அப்பொழுது கூட நான் இரக்கப்படாமல் குழந்தையை அப்படியே மூடிவிட்டு வந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். என்னை அல்லாஹ் மன்னிப்பானா? கேட்டவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த இடத்தில் தேம்பி தேம்பி அழுததாக வரலாறு பதிவு செய்கிறார்.
பெண் குழந்தையினுடைய சிசு கொலைகள் பெருமானாருடைய வருகைக்கு முன்னதாக முழு உலகமும் இருண்ட இருளிலே மூழ்கி இருந்தது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பெருமானாருடைய பிறப்பை மட்டும் உலகத்தில் தரவில்லை என்றால் இன்றைக்கு உலகம் அல்லாஹ்வினுடைய வேதனையில் சிக்கி மடிந்திருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதுதான் மக்கமா நகரத்தில் பிறக்கார் பிறக்கிறார்கள். எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரத்தில் பிறக்கிறார்களோ சில அற்புதங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஏற்படுத்தினான். சில அற்புதங்களை ஏற்படுத்தினான். பெருமானாருடைய பிறப்பை பார்த்து தௌராத்தில் படித்திருந்த ஒரு பாதிரியார் வருகிறார். மக்கமா நகரத்தை நோக்கி ஓடோடி வருகிறார். அந்த நேரத்தில் மக்காவில் யஸ்ரிப் என்ற பெயர் தாங்கிய ஊராக இருந்தது. அந்த யஸ்ரிப் நகரத்தை ஓடோடி வந்து கேட்கிறார், இன்றைக்கு ஏதேனும் ஒரு குழந்தை பிறந்ததா கேட்கிறார். ஆம், எதற்காக நீ சொல்கிறீர்? இல்லை, என்னுடைய தௌராத்துடைய வேதத்தில் படித்திருக்கிறேன், ஒரு எரி நட்சத்திரம் பூமியை நோக்கி வரும், வந்த பிறகு அது அணைந்து விடும், அப்பொழுது உலகத்தில் கடைசி தூதர் ஒருவர் பிறக்கப் போகிறார் என்பதற்குரிய அடையாளம் இது என்ற விஷயத்தை நான் தௌராத்தில் படித்திருக்கிறேன். இன்றைக்கு எதுவும் குழந்தை பிறந்திருக்கான்னு கேட்கிறார். ஆ, குழந்தை பிறந்திருக்கிறது. வேகமாக அந்த பாதிரியார் நான் அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்பதாக ஓடோடி செல்கிறார். வீட்டிற்கு சென்று ஆமினாவினுடைய கதவை தட்டுகிறார். கதவு திறக்கப்படுகிறது. அந்த குழந்தையை பார்க்கிறார். குழந்தைக்கு முதுகில் இருக்கக்கூடிய நபித்துவ முத்திரை, ஹாத்தமுன் நபியீன் முஹம்மத் இறுதி தூதர் என்ற ஒரு முத்திரையை பார்த்துவிட்டு சொல்லுகிறார், உலகம் இனிமேல் சொர்க்கத்தை நோக்கி செல்ல போகிறது. அந்த பாதிரியாருடைய வாக்கு மூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம். பெருமானாரினுடைய பிறப்பு ஒரு அற்புதமானது. அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தினான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிக அற்புதமான வாழ்க்கை. பெருமானாரினுடைய அற்புதங்கள் எப்படி, அவர்களுடைய உலகத்தில் எந்த ஒரு தலைவரை பற்றியும் இந்த அளவிற்கு பதிவு செய்யப்பட்டதல்ல. பெருமானாருடைய பேச்சு, சிரிப்பு, மூச்சு, சுவாசம், ரசூலுல்லாஹினுடைய அழுகை எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் ஒரு ஒரு இடத்துல போகும் பொழுது தலையை குனிந்து போவார்கள். அதையும் சஹாபாக்கள் பதிவு செய்திருக்கிறார். நானும் அதே போல ரசூலுல்லாஹ் குனிந்ததை போல குனிந்து சென்றேன். நபி அவர்கள் போகும்போது மரம் இருந்துச்சு, இப்ப மரம் இல்லை, இருந்தாலும் நானும் குனிவேன். காரணம் ரசூலுல்லாஹ் குனிந்தாங்க, அதற்காக வேண்டி நானும் குனிவேன் என்று குனிந்து சென்றார்களே சஹாபாக்கள். யோசித்து பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அந்த அந்த பதிவு செய்ததோடு மாத்திரமல்ல, நாம் இன்றைக்கு முழுவதும் அந்த வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். வல்ல ஜல்லஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹுடைய முழு வாழ்க்கையையும் தெரிந்து கொள்ளக்கூடிய, அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா.